எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமகா. இப்போ நம்ம வாயு புத்திரனின் மகிமைகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பத்தாவது பகுதியை நம்ம இப்போ பார்க்கலாம். சற்று நெருங்கி வந்த அனுமனுக்கு இலங்கை ஒரு தனி உலகம் போலும் தெரிந்தது. பூலோக சம்பந்தமே இல்லாத பிரதேசமோ இது என அதன் எழிலும் வனப்பும் அவனை மயங்க வைத்தன. இத்தனை காலமாய் தேவலோகத்தில் மட்டுமே இருப்பதாக கேள்விப்பட்ட மரங்கள் எல்லாம் அங்கே பசுமையோடு பூத்து குலுங்கின. செங்கழு நீர் பூக்களாலும் செந்தாமரை மலர்களாலும் நிறைந்த வாவிகள் மனதை வசீகரித்தன. நந்தவனத்தில் புஷ்பத்திருந்த பூக்களின் வாசத்தால் இலங்கை பட்டணமே நறுமணம் சூழ்ந்து மயங்கியது. சோலைகளில் இருந்த மரங்களில் பழுத்திருந்த கனி வர்க்கங்கள் கண்ணுக்கு விருந்தாகி நாவை ஏங்க வைத்தன. வீதிகளும் மாளிகைகளும் ஆடல் மகளிரால் நிரம்பி வழிந்தன. பாட்டுச் சத்தமும் சலங்கை ஒலியும் செவியை நிறைத்தன. அழகே உருவான தேவ கன்னிகைகளும் வித்யாதர மகளிரும் சர்வ சகஜமாக எங்கும் வலம் வந்தனர். அவர்களின் முகங்களில் தென்பட்ட மகிழ்ச்சியானது அவர்கள் தத்தமது உலகத்தை விடவும் ராவணனது இருப்பிடத்தையே மிகவும் விரும்புகின்றனரோ என்றெண்ண வைத்தது. தமது உருவத்திற்கு சற்றும் பொருத்தம் இல்லை என்றாலும் அரக்கியர்கள் தம்மை பட்டாடைகளாலும் விலை உயர்ந்த இரத்தினங்களாலும் அலங்கரித்து கொண்டு வலம் வருவதை காண முடிந்தது. வானலாவி நிற்கின்ற மாளிகைகள் ஒவ்வொன்றின் வாயிலிலும் ஆயுதங்கள் ஏந்திய பல பல வீரர்களும் காவலுக்கு இருந்தனர். யானைகளின் பிளிரலும் குதிரைகளின் கனைப்பும் தொடர்ச்சியாக கேட்டும் கேட்க முடிந்ததிலிருந்து ராவணனது காலாட்படையின் பலத்தை யூகிக்க முடிந்தது. பல வகையான ரதங்களில் அரக்கர்கள் பயணிப்பதையும் பார்க்க முடிந்தது. ஏழு குதிரைகள் பூட்டிய கதிரவனின் ரதம் ஒன்றை தவிர மீதி அத்தனை விதமான ரதங்களும் ராவணனின் ராஜ்யத்திலேயே இருப்பதாக தோன்றியது. இரவா பகலா என்று அறிய இயலாத வண்ணம் பல ஒளி விளக்குகள் அங்கே பிரகாசித்துக் கொண்டிருந்தன. இவற்றை எல்லாம் ஆச்சரியத்தோடு உள்வாங்கிக் கொண்ட அனுமன் மதில்களால் சூழப்பட்ட இலங்கையின் பிரதான வாயிலை இப்பொழுது நோட்டமிட்டான். கடல் போல பரந்திருந்த அரக்கர்படை அங்கே காவலுக்கு இருந்தது. பார்த்த உடனே அதை கடந்து செல்வது என்பது இயலாத காரியம் என்பது அனுமனுக்கு புரிந்தது. ராவணன் மேலும் அவனது காவலாளிகள் மேலும் உள்ள அச்சத்தினால் நுழைவாயிலின் அருகே வீசுகின்ற காற்றும் தனது வீரியத்தை அடக்கி கொண்டு குளிர்ச்சியாக வீசுவதை அவனால் உணர முடிந்தது. இங்கிருந்து சீதையை மீட்கிறது ரொம்பவும் சிரமமான காரியமாக இருக்கும் போல இருக்கே.
வெளியிலிருந்து பார்க்கும்போதே ராவண ராஜ்யம் ரொம்ப கட்டுக்கோப்போட இருக்கிறது தெரியறது. இங்க ராமன் வானர கூட்டத்தோட யுத்தம் செய்ய வந்தா என்ன ஆகும்னு தெரியலையே. ஒருவேளை பல நாள் யுத்தம் செய்ய வேண்டி வருமோ? திகைத்தான் அனுமன். சீதையை தேடுறதோட நிக்காம இந்த லங்கையோட பலத்தையும் முழுசா பார்த்துட்டா தான் நாளைக்கு ராமனுக்கு திட்டம் போட வசதியா இருக்கும். அதனால தான் அதுக்கும் கொஞ்ச நேரம் ஒதுக்கியே ஆகணும் தீர்மானித்தான் வாயுபுத்திரன். இவ்வளோ காவல் இருக்கிற இந்த பிரதான வாசல் வழியா நுழையிறது ரொம்ப கஷ்டம். அதை விட்டுட்டு நான் இந்த மதில் சுவத்தை தாண்டி குதிச்சு உள்ள போறேன். எண்ணியதை செயல்படுத்த அனுமன் மதில் சுவற்றின் ஒரு புறத்தில் மறைந்து ஏற எத்தனித்தான். அதே நேரம் கர்ண கொடூரமான ஒரு குரல் அவனை தடுத்தது. ஏய், யார் நீ? காட்டுல காயும் கனியும் தேடி தின்ற ஜாதிக்கு இங்க என்ன வேலை? யார் நீ? குரல் வந்த திசையில் பார்வையை செலுத்தினான் அனுமன். குரலுக்கு தகுந்தாற் போன்ற உருவத்துடன் காட்சியளித்த ஒருவளை கண்டான். யார் நீ? அவள் கேட்ட கேள்வியை அவளிடமே திருப்பிக் கேட்டான் அனுமன். அவ்வளவில் அவள் கோபம் உச்சிக்கு ஏறியது. கண்கள் சிவந்தன. அடே வானரமே, நான் கேட்ட கேள்விய நீ என்கிட்டயே கேட்குறியா? இந்த ஊர் எல்லைக்கு வந்துட்டு என்னை கேள்வி கேட்குற உன்னுடைய அறியாமையை நினைச்சா ஒரு பக்கம் சிரிப்பாதான் வருது. அவசியம் நான் யாருன்னு தெரியணும்னா சொல்கிறேன், கேட்டுக்கோ. நான் இந்த லங்கையோடைய காவல் தெய்வம். என்னுடைய பேர் லங்காதேவி. என்னோட அனுமதி இல்லாமல் இந்த லங்கைக்குள்ள ஒரு ஈ எறும்பு கூட நுழைய முடியாது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ அத்தி மீறி சுவரேறி குதிச்சு உள்ளே போக முயற்சி செய்வே? இத்தோட ஓடி போயிடு. எனக்கு கோபம் வந்தா உன்னோட உடம்புல உயிர் இருக்காது. அவளுடைய தோரணையும் தோற்றமும் அனுமனுக்கு சினத்தை உண்டாக்கின. பெண்மையின் நளினமே இல்லாத உருவம், பொல்லாத கோபத்தால் நெறியும் புருவம், அன்பெனும் சொல்லுக்கு நேரெதிர் துருவம். அடங்குமோ இவள் முன் அனுமனின் பருவம்? மனத்தின் என்ன ஓட்டத்தில் அசையாமல் நின்றான் வாயுபுத்திரன். இப்பொழுது இலங்காதேவியின் கோபம் எல்லை மீறியது. ஏ அறிவிலி, சொல்றது காதுல விழல? உயிர் மேல ஆசை இருந்தா உடனே இங்கிருந்து ஓடிப்போய். அவள் பேசிய விதம் அனுமனை சீண்டினாலும் தான் எடுத்துக்கொண்டிருக்கிற காரியத்தை எண்ணி அவளை பொறுத்தான். இந்த ஊரை பார்க்கணும்னு ஆசையில வந்தேன். நான் இந்த ஊரை சுத்தி பார்த்தா உனக்கு என்ன நஷ்டம்? அனுமன் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது லங்காதேவி வெடித்தாள்.
போன்னு சொன்னா போகாம பேசிகிட்டே இருக்க, போ, முதல்ல கிளம்பு இந்த இடத்த விட்டு. ஆசைப்பட்ட உடனே நீ பார்க்கறதுக்கு இது என்ன அவ்வளவு சாதாரணமான ஊருன்னு நினைச்சியா? போடா போ. அவள் கூச்சலுக்கும் அனுமன் அசையாமல் நின்றான். நான் இந்த ஊரை சுற்றி பார்க்காம இங்கிருந்து போக மாட்டேன். உன்னால் என்ன பண்ண முடியுமோ பாரு. அனுமன் பேசிய விதத்திலிருந்து புத்தி கூர்மை உடைய லங்காதேவி இவன் சாதாரணமான வானரன் இல்லை என்பதை புரிந்து கொண்டாள். இவன் வானர வேஷத்துல வந்திருக்கிற ஒரு வஞ்சகன், இவனை சும்மா விடக்கூடாது, இவனை கொன்னுடணும் என முடிவெடுத்தவள் தன் கையில் இருந்த திரிசூலத்தை அனுமன் மீது ஏவினாள். பாம்பை வாயில் கவ்வி அதை வானத்திலேயே துண்டுபடுத்தும் கருடனின் சாமர்த்தியத்தோடு தன்னை நோக்கி வந்த சூலத்தை அனுமன் தன் கரங்களில் பிடித்து உடைத்து வீசி எறிந்தான் கடலில். சூலம் உடைந்ததில் இலங்காதேவி எரிமலையானாள். தன்னிடமுள்ள மற்றைய ஆயுதங்களால் அனுமனை தாக்கத் தொடங்கினாள். ஆனால் அனுமன் அவளது ஆயுதங்கள் ஒவ்வொன்றையும் வெகு லாகவமாக பற்றி விண்ணிலே விசிறி விசிறி எறிந்தான். ஆயுதங்கள் அனைத்தும் தீர்ந்து போன நிலையில் இலங்காதேவி சிம்ம கர்ஜனை செய்து கொண்டு தனது முஷ்டியை உயர்த்தி அனுமனை அடிக்க முற்பட்டாள். அடிக்க வந்த கரத்தை அனாச அனாயாசமாக பிடித்தான் அந்த அனுமன். என்னத்தான் இருந்தாலும் இவ ஒரு பொண்ணு, இவளை கொல்றது பாவம், அதனால இவளோட உயிரை பறிக்காம இவளை தண்டிப்போம் என்று எண்ணிக்கொண்டு அவளது மார்பில் ஓங்கி ஒரு அறை அறைந்தான். இடியால் தாக்குண்டது போல் துடிதுடித்து கீழே விழுந்தாள் லங்காதேவி. மெதுவாக தன்னை சுதாரித்து கொண்டவளுக்கு பிரம்மதேவன் அவளிடம் முன்பு சொன்ன வார்த்தை நினைவு வந்தது. அதனால் இதுவரையும் காட்டாத பணிவை இப்பொழுது அனுமனிடம் காட்டினாள். ஐயனே, உன்னை பேசினதுக்கும் ஏசினதுக்கும் என்னை மன்னிச்சிடுப்பா. நான் பிரம்மதேவனால இந்த லங்கையை காக்கிறதுக்காக அனுப்பப்பட்டவ. நான் என்னுடைய கடமையை தான் செஞ்சேன். அதனால் என்னோட தப்பை நீ பெருசு பண்ணாத. இப்போ நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன், கேட்டுக்கோ. பிரம்மதேவன் இந்த லங்கையை காவல் காக்கிறதுக்காக என்னை அனுப்பும் பொழுது நான் எவ்வளவு காலம் இந்த காவல் வேலையை செய்யணும்னு அவனை கேட்டேன். அதுக்கு அந்த பிரம்ம, என்னைக்கு ஒரு வானரை அடித்து நீ கீழே உழறியோ அன்னைக்கு நீ இங்கே திரும்பி வந்துடு, அதுக்கப்புறம் இந்த லங்கை நிச்சயமாக அழிஞ்சிடும் அப்படின்னு சொன்னான். அந்த பிரம்மன் சொன்னபடியே தான் இப்போ நடந்துடுத்து. என்னைக்கும் தர்மம் தான் ஜெயிக்குன்றத தெரிஞ்ச விஷயந்தானே. இனிமே இந்த லங்கை அழியறத யார் நினைச்சாலும் தடுக்க முடியாதுன்றத புரிஞ்சிட்டேன். உன்னோட இஷ்டம் போல இந்த ஊருக்குள்ள போய் நீ ஆக வேண்டிய காரியத்தை பாரு. உனக்கு எல்லா மங்களமும் உண்டாகட்டும். இலங்காதேவி சொன்னதை கேட்ட அனுமன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். ராமனின் திருவடிகளை மனதில் தியானித்து கொண்டே இலங்கையின் பொன் மதில் மேல் தாவி ஏறி அந்த இலங்கை மண்ணில் தனது இடது காலை முதன் முதலாக பதித்தான் அந்த அனுமன்.
இப்பொழுது பத்தாவது பார்ட் வரைக்கும் நம்ம முடிச்சிருக்கோம், பத்தாவது பகுதி வரைக்கும். இது எல்லாமே மிகவும் ஒரு இன்ட்ரெஸ்டான இன்ட்ரெஸ்டான ஒரு சுந்தரகாண்டத்தினுடைய கதைகளை நம்ம கேட்டுருக்கோம், ஒவ்வொரு கேரக்டராக பார்த்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் இதை கேட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த கதைகளை போட்டு காமிங்க. இதை கேட்க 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 நம்ம ஆற்றுல நிச்சயமாக நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கையோடு இதை நம்ம கேட்போம். அதை பற்றியும் நீங்கள் உங்களுடைய இன்பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.